அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 19ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த ஆம்புலன்ஸ் 108 ஆம்புலன்ஸ் சேவை ஒரே ஓராண்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 18.07 லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர். 18.07. ஸோ இந்த டேட்டாலாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது, நமக்கு என்ன முக்கியன்றது பார்ப்போம். இது எப்போ தொடங்கினாங்கன்னா 2008 108 2008 தொடங்கினாங்க இந்த ஆம்புலன்ஸ் சேவை. ஓகேவா? அப்போது இருந்த முதல்வர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஸோ ஆம்புலன்ஸ் சேவை 2008 108, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரே வருஷத்தில் எவ்வளோ சேவைன்னு பாருங்கள், 18.07 லட்சம் பேர் பயனடைந்துள்ளன. ஆம்புலன்ஸின் சேவை மூலம் இவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்காங்க. ஓகே, அடுத்தது வேறு என்ன நியூஸ் அப்படின்னா, இதையும் நோட் பண்ணிக்கணும். இப்போ சமீபத்தில் இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஈரோடு மாவட்டத்தில் காளிங்கராயன் முழு உருவ வெண்கல சிலையை தற்போதைய முதல்வர் திறந்து வைத்துள்ளார். எங்கே அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில். ஸோ எதற்காக அப்படின்னா நதிநீர் இணைப்புக்காக, நதிநீர் இணைப்பின் முன்னோடி என போற்றப்படுபவர் இவர். ஸோ இது கொஞ்சம் முக்கியமான ஒரு கொஸ்டின். காளிங்கராயன் 1270 1270ஆம் ஆண்டில் தன்னோட சொந்த செலவில் இந்த கல்லணை கட்டியிருப்பார், சாரி கால்வாயை கட்டியிருப்பார். காளிங்கராயன் கால்வாய் வெட்ட தொடங்கினார். 12 ஆண்டுகள் கழித்து இந்த பணியை நிறைவடைஞ்சிருக்கார் தன்னுடைய சொந்த செலவில். இது கொஞ்சம் முக்கியமான ஒன்று. ஓகேவா? ஓகே, இப்போது தேர்தல் டைமில் இது ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது காளிங்கராயன். நிறையா தேர்தல் பிரச்சாரத்துலேயும் இது வந்து முன் வைக்கிறாங்க. ஸோ இதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம், தெரிஞ்சு வச்சுப்போம். ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். ஃபுல்லாகவே இதோட சேவை வந்து ஈரோடு மாவட்டத்தில் மட்டும்தான், வேற எங்கேயும் இல்லை. 12 வருஷம் கழித்து தான் அதை நிறைவடைஞ்சிருக்கு. கட்டும் பணி தன்னோட சொந்த செலவு, அதெல்லாம் முக்கியமான ஒன்று. ஸ்போர்ட்ஸ் நியூஸ் இல்லை. ஓகேவா? இதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, புதுசாக இருக்குது பேப்பரில். என்ன அப்படின்னா கிரிப்டோ ஹவாலா நிதி. கிரிப்டோ ஹவாலா நிதினா என்ன அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? இதை பற்றி படிக்கணும்னு அவசியம் இல்லை, இதனால் என்னன்றது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒருவேளை இந்த நிதியை கொடுத்து இதனுடன் தொடர்புடையதுன்னு கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு என்னன்னு தெரியணும். இது என்ன அப்படின்னா வெளிநாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் வரும் நிதி தான் இந்த ஹவாலா நிதி. ஓகேவா? வெளிநாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள்ளே வர்ற நிதி. இதை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கிரிப்டோ அப்படின்றத பார்த்தோன்னே டிஜிட்டல் அப்படி இப்படின்னு யோசிப்போம், அதெல்லாம் இல்லை. வெளிநாட்டிலேருந்து சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள்ளே வர்றது. ஓகே, அடுத்தது இது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். நம்ம இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல் முறையாக கடல் நடுவே மீன் பண்ணை திட்டம். ஸோ மீன் பண்ணை திட்டம். ஸோ இன்றைக்கி என்னென்ன நியூஸ் பார்த்தோம்? 108 2008, அடுத்து காளிங்கராயன் பார்த்தோம். ஓகேவா? முக்கியமான நியூஸ் ஒரு நாளைக்கு 5-6 நியூஸ் தான் இருக்கும். அதை எல்லாத்தையுமே நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, கடல் நடுவே மீன் பண்ணை தொடங்கும் திட்டம் எங்கே அப்படின்னா அந்தமானில். நாட்டிலேயே இந்தியாவிலேயே முதல் முறையாக அந்தமானில் கடல் நடுவே மீன் பண்ணை அமைக்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்றது எப்போவுமே தெரியணும். ஒன்றை தொடங்குறாங்கன்னா அதனுடன் தொடர்புடைய துறை எது? மத்திய புவி அறிவியல் துறை, தேசிய பெருங்கடல் தொழில்நுட்ப நிறுவனம் நியாட். ஓகேவா? என்னென்ன தொடர்புடையது? மத்திய புவி அறிவியல் துறை, தேசிய, இது வந்து இந்த ஸ்கீமுக்கு ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு திட்டம் தொடங்குறாங்க அப்படின்னா அந்த திட்டம் எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். நமக்கு வந்து திட்டம் கேட்குறாங்க அப்படின்னா எந்த வருஷம் அப்படின்னு கேட்பாங்க, எங்கே தொடங்குனாங்கன்னு கேட்பாங்க. அதுக்கடுத்து கேட்குறதுனா அது எந்த டிபார்ட்மெண்ட்டோடு தொடர்புடையதுன்னு தான் கேட்பாங்க. மத்திய புவி அறிவியல் துறை, தேசிய பெருங்கடல் தொழில்நுட்ப நிறுவனம். ஓகேவா? ஓகே, எங்கே? அந்தமானில். அடுத்து முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா இது முக்கியமான ஒன்று. வடகிழக்கு மாநிலங்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக இப்போது 77வது குடியரசு தினத்தை ஒட்டி அந்த அழைப்பிதழுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த இதில் பாரம்பரியத்தில் வடகிழக்கு மாநிலங்களின் பாரம்பரியத்தில் அந்த அழைப்பிதழ் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்தியாவின் 77வது குடியரசு தினத்தை முன்னிட்டு ஜனவரி 26ஆம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் தனது மாளிகையில் விருந்தினர்களுக்கு வழங்கும் தேநீர் விருந்து நிகழ்ச்சிக்கு அழைப்பிதழ் தொகுப்பு வடகிழக்கு மாநிலங்களின் பாரம்பரிய கலை மற்றும் கைவினை திறனை பிரதிபலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முக்கியம். ஓகேவா? நமக்கு பார்க்க ஈஸியாக இருக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகே, அஷ்டலட்சுமி அப்படின்னு அழைக்கப்படுறது அந்த 8 மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்கள் நமக்கு தெரியும். அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா. இந்த 8 மாநிலங்களோட பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் மற்றும் கலாச்சார அடையாளங்களை ஒருங்கிணைக்கும் வகையில் இந்த அழைப்புதல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது இது வந்து சயின்ஸில் ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் என்னன்னு பாருங்கள். மத்திய பிரதேச மாநிலத்தில் ஒரு தொற்று, நோய் தொற்று என்ன அப்படின்னா ஜிபிஎஸ் குல்லைன் பார் சின்ட்ரோம் அப்படின்ற ஒரு நரம்பு பாதிப்பு பரவல், நரம்பு பாதிப்பு பரவல். ஸோ இந்த சின்ட்ரோம் கொடுத்து எந்த மாநிலத்தில் சமீபத்தில் பாதிப்பை ஏற்படுத்தியது அப்படின்னு கேட்கலாம். எங்கே அப்படின்னா மத்திய பிரதேசம்.
என்ன பாதிப்பு அப்படின்னா நரம்பு பாதிப்பு, நரம்பியல் பாதிப்பு. ஓகேவா? இது எதனால் ஏற்படுது அப்படின்னா கழிவு நீர் கலந்த குடிநீரை குடிக்கிறது, அடுத்து முழுமையாக வேக வைக்காத கோழி இறைச்சியை சாப்பிட்றது, பதப்படுத்தாத பால் பொருட்களை உண்பது, அதன் காரணமாக இது வந்து ஏற்படுது. இதனால் பாதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா புற நோய் எதிர்ப்பு அமைப்பு புற நரம்பு மண்டலத்தை தாக்கி தொடங்கும். நரம்பு தான் பாதிப்பு. ஓகேவா? தசை பலவீனம் ஏற்படுவதோடு விழுங்குவதற்கு சுவாசிப்பதற்கெல்லாம் சிரமம் ஏற்படும். இது எங்கே பாதிப்பு அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மத்திய பிரதேசத்தில். அடுத்தது RTI கொடுத்துருக்காங்க. என்னது இது? நம்ம எல்லாருக்குமே தெரியும். RTI வந்து எந்த வருஷம்? 2005 அக்டோபர் 12. RTIல இருந்துலாம் எப்போவுமே ஒரு ஒரு கொஸ்டின் வந்து இருக்கும். 2005 அக்டோபர் 12. ஸோ ஓகே, தகவல் அறியும் உரிமை சட்டம். அடுத்தது இந்த கேரளாவில் ஒரு வைரஸ் தொற்று கொடுத்துருக்காங்க. கேரளா மாநிலத்தில் இறந்து கிடந்த காகங்களில் H5N1 virus தொற்று கண்டறிஞ்சிருக்காங்க. பறவை காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கை. ஸோ அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இறந்து கிடந்த காகத்தில் எந்த வைரஸ் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா H5N1 virus தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. சமீபத்தில் காகங்களில் இருந்து எந்த மாநிலத்தில் H5N1 virus கண்டறியப்பட்டது அப்படின்ற மாதிரி கொஸ்டின் வந்து இருக்கும். ஓகே, அடுத்தது ஓகே, முக்கியமானது அவ்வளோதான். இனி அரசியல் சம்மந்தமான கொஸ்டின்ஸ் நிறையா இருக்கும். கொஸ்டின்ஸில் அந்த செய்தி, ஏன்னா எலெக்ஷன் வர்றதுனால அரசியல் சம்மந்தமான செய்தி தான் நிறையா இடம்பெறும். ஸோ நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம படித்தா போதும். ஓகே, இது ஒரு முக்கியமான ஒன்று, இதோட முடிச்சிடலாம். சாகித்ய அகாடமிக்கு நிகராக நம்ம தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா செம்மொழி இலக்கிய விருதுன்னு ஒரு விருதை உருவாக்கியிருக்காங்க. ஆண்டுதோறும் இந்த மாதிரி செம்மொழி இலக்கிய விருது வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா 2025 சாகித்ய அகாடமி அறிவிக்கப்படவில்லை. அப்போ லாஸ்ட்டாக வாங்கினது யாருன்றதே பார்த்துருவோம். 2024. ஓகேவா? லாஸ்ட்டாக எதுக்கு அறிவித்தாங்க அப்படின்னா வெங்கடாச்சலபதி அப்படின்றவருக்கு எந்த நூலுக்காக வழங்கினாங்கன்னா திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908 அப்படின்ற படைப்புக்காக வெங்கடாச்சலபதிக்கு வழங்கினாங்க 2024. 2025 வழங்கப்படவில்லை. ஓகே ஓகே, அடுத்தது என்ன பேரில் நீ வழங்கப்படும் அப்படின்னா செம்மொழி இலக்கிய விருதுன்ற பேரில் வழங்கப்படும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, ரீட் பண்ணுறேன் பாருங்க. இந்திய மொழிகளில் வெளியாகும் தலை சிறந்த படைப்புகளுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில், இந்திய மொழிகளில் வெளியாகும் தலை சிறந்த படைப்புக்கு நம்ம தமிழ்நாடு அரசு சார்பில், நல்லா நோட் பண்ணணும், இந்திய மொழிகள், ஓகேவா, இந்திய மொழிகள் அனைத்திலும் வெளியாகும் தலை சிறந்த படைப்புகளுக்கு தமிழக அரசு சார்பில் செம்மொழி இலக்கிய விருது தேசிய அளவிலான விருது மற்றும், இது வந்து நம்ம மாநில அளவிலான விருது இல்லை, ஆனால் வழங்குறது எதுவோ மாநில அரசு, ஆனால் விருது வந்து தேசிய அளவிலான விருது. 5 லட்சம் பரிசு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்படியே பாருங்கள். இதன்படி முதல் கட்டமாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடிஷா, வங்காளம், மராட்டி மொழிகளில் வெளியாகும் சிறந்த படைப்புகளுக்கு ஆண்டுதோறும் செம்மொழி. எந்தெந்த மொழினே சொல்லிட்டாங்க. இது வந்து தேசிய அளவிலான விருது. பட் எந்தெந்த மொழி அப்படின்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடிஷா, வங்காளம், மராட்டி மொழிகளில் வெளியாகும் சிறந்த படைப்புகளுக்கு ஆண்டுதோறும் செம்மொழி இலக்கிய விருது வழங்கப்படும். இது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டினாக பார்க்கப்படுது. ஓகே, இப்போது இது பாருங்கள், விருது பேர் பாருங்களே, செம்மொழி இலக்கிய விருது. அப்போ நம்ம செம்மொழிகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா 11 மொழிகள் செம்மொழி அந்தஸ்து பெற்றிருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம தமிழ் தான், 2004 தமிழ். இது இல்லாத ஒரு கொஸ்டின் பேப்பர்லாம் நம்ம பார்க்க முடியாது, நமக்கு புக்லேயே இருக்கும். 2004 தமிழுக்கு ஃபஸ்ட்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி தமிழ் தான். அடுத்தது 2005ன்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம். அடுத்தது 2008 கன்னடம், தெலுங்கு, கன்னடம், தெலுங்கு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இதை சில புக்கில் 2011 இருக்கும், 13 இருக்கும். ஸோ 13 கரெக்டு, மலையாளம். அடுத்தது 14 ஒடியா. ஓகேவா? ஓகே, இதெல்லாம் பழைய கதை. 2004 தமிழ், 2005 சமஸ்கிருதம், 2008 கன்னடம், தெலுங்கு, 13 மலையாளம், 14 ஒடிஷா. இப்போது சமீபத்தில் 2024 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 மொழி அறிவிச்சிருக்காங்க, 4-5 மொழி அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா மராத்தி, பாலி, ஓகேவா, மராத்தி, பாலி, பிராகிருதம் 3 அஸ்ஸாமி, வங்காளி, அஸ்ஸாமி, வங்காள மொழி, வங்காளம். இந்த மொழிகளும் செம்மொழி அந்தஸ்து 2024 வழங்கப்பட்டுள்ளது. ஓகேவா? செம்மொழி அந்தஸ்து புதிதாக எந்த மொழிக்கு வழங்கப்பட்டுள்ளதுன்னா மராத்தி, பாலி, பிராகிருதம், அஸ்ஸாமி, வங்காளம். ஓகே, முக்கியமானதை நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது இது வந்து ஜனவரி 19ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள். ஜனவரி 18க்கு பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் தான். வந்தே பாரத் சேவை ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். அது ஆல்ரெடி எக்ஸாமில், எஸ்ஏ எக்ஸாமில் கேட்டுட்டாங்க, அடுத்தடுத்த எக்ஸாமில் கேட்கலாம். ஓகே, இன்றைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்தே பாரத் சேவை ஃபஸ்ட்டு நான் கேட்குறது வந்தே பாரத் சேவை தான், ஸ்லீப்பர் கேட்கல. வந்தே பாரத் சேவை முதலில் எங்கு தொடங்கப்பட்டது, எந்த வருஷம், எங்கிருந்து எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்றதான் கொஸ்டின், இன்றைக்கான கொஸ்டின். Okay, thank you.